எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் கோவை புவனா. இப்போ ஆன்லைன் கிளாஸில் நாராயணியம் 3 பேட்ச் முடிஞ்சு 4வது பேட்ச் வந்து நான் சொல்லி கொடுத்துட்ருக்கேன். அதே மாதிரி விஷ்ணு சகஸ்ரநாமம், மூக பஞ்சசதி, சௌந்தரிய லஹரி இது எல்லாமே வந்து ஆன்லைன் கிளாஸில் வந்து நான் நடத்தி முடிச்சிருக்கேன். சௌந்தரிய லஹரி, மூக பஞ்சசதி இந்த பாராயணம் எல்லாமே காஞ்சிபுரத்தில் நாங்கள் சொல்லி முடிச்சிருந்தோம். அதனுடைய வீடியோஸ் கூட என்னுடைய யூடியூப் சேனலில் இருக்குங்க. இப்போ புதுசாக தேவி மகாத்மியம், ஸ்ரீபாத சப்ததி, அதுக்கப்புறமா லலிதா சகஸ்ரநாமம் கிளாஸும் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறேன். இது எல்லாமே ஆன்லைன் கிளாஸஸ் தான். உங்களுக்கு விருப்பப்பட்டால் நீங்கள் ஆன்லைனில் கலந்துக்கிட்டு நீங்களும் இதெல்லாமே கற்றுக்கலாங்க. என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். அதில் வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணினீங்க அப்படின்னா வரக்கூடிய நியூ கிளாஸஸ் எல்லாமே நீங்களும் வந்து கலந்துக்கிட்டு கற்றுக்கலாங்க. இப்போ இந்த பதிவில் தேவி மகாத்மியம் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். என்னுடைய சேனல் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னுடைய வரக்கூடிய நியூ வீடியோஸ் எல்லாம் பார்க்குறதுக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ தேவி மகாத்மியம் பற்றிய விளக்கங்கள், அதனுடைய நன்மைகள் என்னென்ன அப்படிங்கிறதையும் பார்க்கலாம்.
ஓம் காத்யாயனாய வித்மஹே கன்யாகுமாரி தீமஹி தன்னோ துர்கை பிரசோதயாத்.
தேவி மகாத்மியம் அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய புனிதமான இந்த புத்தகம் நம்மளை ஈன்ற தாயாகிய தேவி அம்பாள் மது மற்றும் கைடபன் அப்படிங்கிற அசுரர்களை விஷ்ணு மாயாவாக மாறி கொன்னதாகவும், மகிஷாசுரன் அப்படிங்கிற அசுரனை வந்து லக்ஷ்மி தேவியாக வந்து கொன்றதாகவும், சும்ப மற்றும் நிசும்பன் அப்படிங்கிற அசுரர்களை வந்து சரஸ்வதி தேவியாக மாறி கொன்றதாகவும் இதில் வந்து விவரமாக நம்மளுக்கு கூறப்பட்டிருக்கு. நம்ம பாரத பகுதியில் வந்து தென்னிந்தியாவில் வந்து தேவி மகாத்மியம் அப்படின்னு அழைக்கப்படுகிறது. இதே புத்தகத்தை வந்து கிழக்கு பகுதியில் வந்து சண்டிப்பாதை அப்படின்னு சொல்கிறாங்க. மேற்கு பகுதியில் வந்து தேவி பகவத் அப்படின்னும், வாரணாசி இந்த மாதிரி பகுதிகளில் வந்து துர்கா சப்ததி அப்படிங்கிற பெயர்லையும் தேவி மகாத்மியம் அப்படிங்கிற இந்த பெயருள்ள புத்தகம் வந்து நிறைய பெயர்களில் வந்து அழைக்கப்படுகிறது. மார்க்கண்டேய புராணத்தில் வந்து 74 முதல் 86 அத்தியாயங்கள் வரைக்கும் இது வந்து அமைஞ்சிருக்கு. மொத்தம் வந்து 700 ஸ்லோகங்கள் இதில் வந்து அமைஞ்சிருக்கு. வேதவியாசரால் இது வந்து எழுதப்பட்டிருக்கு. எல்லாருமே புரிஞ்சு தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு நன்மை தரக்கூடிய ஸ்லோகங்களை கொண்ட நூல் தான் தேவி மகாத்மியம். நம்ம படிக்கிறவங்களுக்கு மென்மேலும் வந்து பக்தி அதிகமாகி அவங்களுக்கு மோட்சத்தை தரக்கூடிய தேவி மகாத்மியம். ஒரு நாள் சுராதன் அப்படிங்கிற ஒரு மன்னன் தன்னுடைய மனைவி மக்களாலேயே அவனுடைய நாடு நகரம் எல்லாத்தையும் இழந்து நாட்டை விட்டே வெளியே போகக்கூடிய நிலைமைக்கு வந்துட்டானான். அந்த மாதிரி அந்த சுராதன் அப்படிங்கிற மன்னன் வந்து காட்டு பகுதியில் போய் ஒரு வைசியர் தொழிலதிபர் அவரை வந்து சந்திக்கிறார். இந்த மாதிரி என்னுடைய மனைவியும் மகனும் என்னை வந்து வீட்டை விட்டு துரத்திட்டாங்க, இப்போ நான் வந்து நாடு நகரம் இல்லாமல் இருக்கேன், எனக்கு சொந்த பந்தங்களே இல்லை அப்படின்னு சொல்லி. அப்போது அந்த வைசியரும் அந்த சுராதனும் ரெண்டு பேரும் சேர்ந்து அங்கே காட்டில் வசிச்சுக்கிட்டு இருந்த சுமேத முனிவர் அப்படிங்கிறவரை வந்து போய் பார்க்குறாங்க. இந்த விஷயங்கள் எல்லாமே அவர்கிட்ட வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி தங்களுக்கு என்ன நேர்ந்தது அப்படின்னு. அப்போ வந்து அந்த சுமேத முனிவர் சொன்னாராம், இது எல்லாமே விஷ்ணுமாயா அப்படிங்கிற ஒரு பெரிய தெய்வத்தால் உருவாக்கப்பட்ட மாயை அப்படின்னு அந்த முனிவர் வந்து இவங்க கிட்ட சொல்கிறாராம். அப்போ வந்து அவங்களுக்கு ரெண்டு பேர்த்துக்கும் ரொம்ப ஆர்வம் வந்து அதிகமாகுது. ஒரு பெற்ற தாய், பெரிய தாய் தெய்வம் அப்படிங்கிறது வந்து இவர் மூலியமாக நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அப்பேற்பட்ட அந்த தெய்வம் யார், அந்த விஷ்ணு மாயா யார் அப்படிங்கிறத வந்து சொல்லுங்க அப்படின்னு கேட்குறாங்களாம். அப்போ அந்த முனிவர் வந்து தேவி மகாத்மியத்தினுடைய கதையை வந்து சொல்கிறாராம். தேவி மகாத்மியத்தில் வந்து 3 கதைகள் இருக்குது. முதல் கதை வந்து மது மற்றும் கைடபன் அப்படிங்கிறவங்களுடைய கதை. அதில் வந்து விஷ்ணு வந்து தூங்கிக்கிட்டு இருப்பார். அவருடைய காதுகள்லேருந்து விளைஞ்சிருக்கக்கூடிய அந்த மெழுகிலிருந்து பிறந்து விஷ்ணுவனுடைய வயிற்றிலிருந்து தோன்றிய தாமரையில் அமர்ந்திருந்த பிரம்மாவை வந்து தொந்தரவு செய்ய ஆரம்பிப்பாங்களாம். அதிலிருந்து தோன்றினவங்க. உடனே பிரம்மா அவருடைய படைக்கும் தொழில் வந்து செய்ய முடியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டு தேவியை நினச்சி பிரார்த்தனை பண்ணுறாராம். அப்போ அம்பாள் தேவி வந்து அவர் முன்னால் தோன்றி விஷ்ணுனுடைய வடிவத்தை எடுத்து ஆயிரக்கணக்கான வருஷங்கள் அவர்களோட மல்யுத்தம் செஞ்ச பிறகு அந்த அசுரர்களை வந்து கொன்னுட்டாங்களாம். இதுதான் வந்து முதல் கதை. இரண்டாவது கதை, அசுரர்கள் தாமச வம்சாவளியை சேர்ந்தவர்கள் அப்படிங்கிறதுனால அவளுக்கும் அந்த தாமச வடிவம் இருந்துதான். தாய் தேவி மகிஷாசுரனை கொன்றதன் மூலமாக தேவர்களுக்கு எப்படி உதவினார் அப்படிங்கிறது தான் இந்த இரண்டாவது கதை. எருமை வடிவத்தை கொண்ட இந்த அசுரன் தேவர்களையும் இந்திரனையும் அவர்கள் வீடுகளிலிருந்து விரட்டுறான். அவர்கள் எல்லாரும் தங்கள் குறைகளை எல்லாம் தீர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக மும்மூர்த்திகளை போய் அணுகிறாங்க. அப்போ மும்மூர்த்திகளாகி அந்த கடவுள்களுக்கே வந்து கோபம் வருதான். உடனே தேவி வந்து அதில் உள்ளார்ந்த சக்தியாக எல்லா கடவுளினுடைய முழு சக்தியும் தேவிக்கு வந்து கிடைக்கப்பெற்று, தேவர்களுடைய எல்லா ஆயுதங்களும் தேவிக்கு கிடைக்கப்பெற்று நிறைய சக்திகளோட கோபம் வாய்ந்தவளாக உருவாக்கப்பட்டு தேவி என்ன பண்ணுறாங்களாம், மகிஷாசுரன் அப்படிங்கிற அசுரனை வந்து கொன்னுட்டாங்களாம். இதுதான் வந்து ரெண்டாவது கதை. மூன்றாவது கதை, சும்ப நிசும்பன் அப்படிங்கிற சகோதரர்கள் தேவியால் எப்படி கொல்லப்பட்டார்கள் அப்படிங்கிறது தான். இந்த முறை தேவர்கள் எல்லாம் சேர்ந்து இமயமலைகளில் எல்லாம் வந்து அலைஞ்சு திரிஞ்சு உமாதேவியை போய் பார்த்து அவர்களுடைய துன்பங்களை எல்லாம் சொல்லி புலம்புறாங்க. உடனே தேவி அவளுடைய உடம்பிலிருந்து கௌசிகி அப்படிங்கிற பெயர் அல்லது சண்டிகா அப்படிங்கிற பெயரோட உள்ளவங்களை வந்து வெளியே கொண்டு வராங்களாம். அந்த சண்டிகா அப்படின்னு வெளியில் வந்த அந்த உருவத்தில் இருந்த தேவியினுடைய உடம்பு வந்து கருப்பு நிறமாக இருந்துதான். நிறைய கடவுளினுடைய சக்திகள் அந்த உடம்புல வந்து அந்த தேவியினுடைய உடம்புல இருந்துதான். சும்பன் நிசும்பன் அப்படிங்கிறவங்கள வந்து தேவி கொன்றதாகவும் சொல்லப்படுது. அதுக்கப்புறமா மார்க்கண்டேயர், சுரதா, வைசிய சமாதி எல்லாரும் தேவியிடம் போய் தவம் செஞ்சு அவங்க என்னென்ன வேணுமோ அவங்க வேண்டிய விரும்பிய வரங்களை முழுவதும் பெற்றதாகவும் இந்த கதைகள் வந்து சொல்லுது. இப்பேற்பட்ட மாபெரும் சக்தியுடைய புத்தகத்தினுடைய இந்த மூன்று கதைகளை யார் கேட்குறாங்களோ யார் படிக்கிறாங்களோ அவங்களுக்கு முக்தி உட்பட எல்லாமே கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. தேவி மகாத்மியம் அப்படிங்கிற இந்த புத்தகம் வந்து ஒரு அமானுஷ சக்தி வாய்ந்தது, ஒரு பொக்கிஷம் அப்படின்னும் அழைக்கப்படுகிறது. ஏன்னா தேவி மகாத்மியம் புத்தகம் வந்து யார் வீடுகளில் இருக்கோ அவங்களுடைய விருப்பங்கள் எல்லாம் முழுமையாக நிறைவேறும். அவங்களுக்கு கெட்ட சக்திகள் அப்படிங்கிறது வந்து அவங்க பக்கத்திலேயே வரவே வராதான். துஷ்ட சக்திகள் வந்து வராத அளவுக்கு வந்து இதில் வந்து நம்மளுக்கு ஒரு பாதுகாவலனாக இருக்கக்கூடிய புத்தகம், மோட்சம் தரக்கூடிய புத்தகம், செல்வ வளத்தை ஆரோக்கியத்தை அள்ளித்தரக்கூடிய தேவி மகாத்மியம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டு நம்ம மற்றவங்களுக்கும் சொல்லி மென்மேலும் சகல சௌக்கியத்தோடு நம்ம இருக்கலாம். இது வசந்த காலம் அப்படின்னு சொல்லக்கூடிய நவராத்திரி சமயங்களில் சொல்கிறதால நம்மளுக்கு பலன்கள் வந்து இன்னும் ரெட்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னும் சொல்லப்படுது. இப்பேற்பட்ட மகிமை வாய்ந்த சக்தி வாய்ந்த தேவி மகாத்மியம் அப்படிங்கிறத வந்து நம்ம கற்றுக்கிட்டு மென்மேலும் நம்ம ஆரோக்கியத்தோட செல்வ வளத்தோடு இருப்போம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.